நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைக்க உதவும் உணவுகளில் கொட்டைகளும் விதைகளும் முக்கிய பங்காற்றுகின்றன. அதில் முதன்மையானது இந்த வால்நட்டு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. வால்நட்டை நாம் எடுத்துக்கிறதுனால நம்ம உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய மூளை வடிவிலான வால்நட் அதிக அளவு ஊட்டச்சத்துக்களை கொண்டது. இதில் டோகோஃபெரல்ஸ், பாலிஃபினால்ஸ் உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியமான கொழுப்புக்கள், புரோட்டீன்ஸ், விட்டமின்கள், மினரல்கள் மற்றும் ஆல்ஃபா லினோலெனிக் ஆசிட் உள்ளிட்ட ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகம் இருக்குது. இது இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உடலில் வீக்கங்களை குறைக்கவும் நமக்கு உதவி செய்யுது. இதில் உள்ள அன்சாச்சுரேட் கொழுப்புக்கள் LDL எனப்படும் கெட்ட கொழுப்புகளின் அளவையும் ட்ரைகிளிசரின் அளவையும் குறைக்க உதவி செய்யுது. இதனால இதயத்துல இரத்த நாளங்களில் நோய் உண்டாகும் அபாயம் தடுக்கப்படுது. வால்நட்ல இருக்க விட்டமின் இ, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், பாலிஃபினால்ஸ் ஆகியவை மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அறிவாற்றல் அதிகரிக்க உதவி செய்யுது. மேலும் இவை அல்சைமர் எனும் மறதி நோய் மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும் அபாயத்தை குறைக்க உதவி செய்யுது. வால்நட்ஸை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நாம் எடுத்துக்கிட்டா பக்க விளைவுகளாக ஒரு சில உடல் நல கோளாறுகள் உண்டாகவும் வாய்ப்புள்ளது. ஒரு நாளைக்கு 1 அவுன்ஸ் வால்நட் மட்டுமே நாம் எடுத்துக்கணும் அப்படின்னு பரிந்துரைக்கப்படுது. இந்த அளவுக்கு மேலே தொடர்ந்து நாம் எடுத்துக்கும் போது சில பக்க விளைவுகள் நடக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த இனிமே நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு மேலே தொடர்ந்து வால்நட்ஸை நாம் எடுத்துக்கும் போது நமக்கு சில பக்க விளைவுகள் உண்டாகும். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் முதல்ல செரிமான கோளாறு. வால்நட்டை ஒரு குறிப்பிட்ட அளவில் நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள நார்ச்சத்துக்கள் செரிமானம் சிறப்பாக நடைபெற உதவும். அளவுக்கு அதிகமாக நாம் எடுத்துக்கும் போது வயிறு வீக்கம், வாய்வு பிரச்சனைகள், வயிற்றுப்போக்கு போன்ற அசௌகரியங்கள் நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா ஒவ்வாமை. சில பேருக்கு மரத்திலிருந்து பெறப்படும் கொட்டைகளை சாப்பிடும் பொழுது அலர்ஜி உண்டாகி எரிச்சல், வீக்கம் போன்ற அறிகுறிகளுடன் அனாஃபைலக்சிஸ் எனப்படும் தீவிரமான ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்து விட்டுவிடும். அப்படி இருக்கிறவங்க, அந்த மாதிரி அலர்ஜி கண்டிஷன் இருக்கவங்க வால்நட் சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ரொம்பவே முக்கியமும் கூட. உடல் எடை அதிகரிக்கும். ஒரு அவுன்ஸ் வால்நட்டில் 185% கலோரிகள் இருக்குது. இதிலே உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைச்சிருது. இதற்கு அதிகமாக நாம் எடுத்துக்கும் போது அதில் உள்ள அதிக அளவு கொழுப்புகள் உடல் பருமனை அதிகரிக்க செய்யும். அதனால் டயட்டில் இருக்கவங்க தேவையான அளவு மட்டுமே, சொல்லப்பட்ட குறிப்பிட்ட அளவு வால்நட்ஸ் மட்டுமே சாப்பிடணும். அதுக்கு மேலே எடுக்கும்போது உடல் பருமன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சிறுநீரகத்தில் கற்கள் தோன்றும். கிட்னியில் கற்கள் உண்டாக்க செய்யும் ஆக்சலேட் என்ற கூட்டு பொருள் இந்த வால்நட்டில் இருக்குது. இதை கால்சியம் குறைவான உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடும்போது கால்சியம் ஆக்சலேட் கற்கள் உருவாக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கிட்னி ஸ்டோன் உண்டாக்க வாய்ப்புள்ள நபர்கள் குறைந்த அளவு வால்நட் எடுத்துக்கணும். அதிக அளவு தண்ணீர் குடிக்கணும். ஏற்கனவே சிறுநீரக கற்கள் ஆக்சலேட் மூலக்கூறு மூலமாக அவங்களுக்கு சிறுநீரக கற்கள் பாதிப்பு இருந்தால் அவங்க வால்நட் சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படுவதில் சிரமம் இருக்கும். அளவுக்கு அதிகமான வால்நட் சாப்பிட்டால் அதில் உள்ள ஃபைட்டிக் ஆசிட் என்ற இயற்கை கூட்டுப் பொருட்களின் அளவு உடலில் அதிகரிக்கும். இது இரும்புச்சத்து, ஜிங்க் மற்றும் கால்சியம் போன்ற கனிம சத்துக்கள் உடலுக்குள் உறிஞ்சப்படுவதற்கு தடையை உண்டாக்கிவிடும். உடலில் கனிமச்சத்து குறைபாடு ஏற்படும் போது அது சம்பந்தமான உடல் கோளாறுகள் உண்டாக வாய்ப்பு உருவாகும். அதனால் வால்நட்டை எந்த அளவுக்கு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு கணக்கீடு முறை இருக்குது. ஒரு அவுன்ஸ் அப்படின்னா அந்த அளவு மட்டும்தான் எடுத்துக்கணும். அதை மீறி எடுக்கும்போது நாம் மேலே பார்த்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.